வணக்கம், நான் தேவா.
நம்ம உறவுகள் எதையும் இழுத்து செல்ல வேண்டாம் என்ற புரிதலுக்கும் கடமைகளிலிருந்து விலகி செல்வதற்கும் வித்தியாசம் என்ன? இப்போ நம்ம கூட ஒரு உறவு இருக்காங்க. அந்த உறவுக்கு போதுமான அளவுக்கு நம்ம நம்மளுடைய விஷயங்கள் இல்லை, அவங்கக்கிட்ட ஒரு அன்பு இல்லை. நாம் அவங்க நம்மளை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறாங்க, இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதில் எந்த பலனும் இருக்க போகிறது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்கள ரொம்ப நேரம் இழுத்து பிடிக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அதுவே அது முறிதலுக்கு ஒரு வழியாக அமைஞ்சிரும். அப்போ நாம் அந்த இடத்துல என்ன பண்ணலாம்? ஆனால் அதே நேரத்தில் நமக்கு அவங்களுக்கான கடமையும் இருக்குது அப்படின்னா நாம் நம்மளுடைய கடமையை, ஏன்னா நமக்கு அவங்க மேலே அன்பு இருக்குது, நமக்கு அவங்க மேலே அக்கறை இருக்குது, நாம் நம்மளுடைய கடமையை கடைசி வரைக்கும் செய்யலாம், நல்லபடியாக செய்யலாம். இது வந்து ஏமாளித்தனமாகாதா முட்டாள்தனமாகாதான்னு தோணலாம். அன்புல என்ன ஏமாளித்தனம் முட்டாள்தனம்? எதுவுமே கிடையாது. நீங்கள் அன்பு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் இறங்கி போகலாம், தப்பே கிடையாது. நம்ம அன்புக்குரியவங்களுக்காக நம்ம என்ன வேணால் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணால் செய்யலாம், தப்பே கிடையாது. ஆனால் நாம் அந்த அன்பை அவங்க புரிஞ்சுக்கணுன்னோ, அவங்க அதை வந்து திரும்ப ஏதாவது அவங்க திரும்ப கொடுக்கணும்னு எதிர்பார்த்து அவங்க இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம இழுத்து பிடிக்கும்போது தான் எல்லா உறவுமே கசந்து போகுது. அதனால் நீங்கள் உங்களுடைய அன்பை முழுமையாக கொடுக்கறதுலே கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அன்பு முழுமையாக போகும்போது அன்பில் மயங்காதவங்க யாருமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் எப்பேற்பட்ட மனநிலையில் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் அன்புக்கு அவங்க விழுறது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். நன்றி.